Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எந்த செயலையும் தொடங்கிறதுக்கு முன்னாடி பிள்ளையார் சுழி போட்டு தான் தொடங்கணும் அப்படின்ட்டு நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு வலியுறுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கான காரணம் என்ன, ஏன் அப்படி செய்யணும் அப்படின்ற முழுமையான தகவல்களை இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க போறீங்க. புள்ளியார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு அப்படின்ற ஒரு பாடல் மூலியமாகவும் உங்களுக்கு ரொம்ப பிரபலமாக தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இப்போ இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை நம்ம வந்து முழுமையாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே வந்து ஒரு புதிய விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுது அதுக்கு பிள்ளையார் சுழி போட்டு தான் நம்ம ஆரம்பிப்போம். அது நம்மளுடைய வழக்கம். அதற்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் ஏற்கனவே யோசிச்சிருக்கீங்களா என்னன்னு தெரியல. நம் முன்னோர்கள் எந்த ஒரு செயலையும் வந்து செய்கிறாங்க அப்படின்னா அதில் காரணம் காரியம் இல்லாமல் எந்த ஒரு செயலையும் அவங்க செய்யவும் மாட்டாங்க, நம்மளை செய்ய சொல்லி வலியுறுத்தவும் மாட்டாங்க. அதனால தான் நம்ம எந்த ஒரு விஷயத்தை தொடங்க முன்னாடி ஊ அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குறோம். இந்த ஊ அப்படின்றது யஜுர்வேதத்துடைய சாரம். இந்த வேதமானது ஒரு செயல் தொடங்குவதில் இருந்து முழுமையாக நடந்து சரியாக முடிஞ்சு நிறைவான பலன் கிட்டும் வரை வந்து இது கூட இருந்து நம்மளுக்கு வழி நடத்தும். விரைவாக அந்த செயலை முடிக்கிறதுக்கான ஆற்றலை இந்த பிள்ளையார் சுழி, அந்த ஊ அப்படின்ற மந்திரம் வந்து நமக்கு உதவி புரியும் அப்படின்றது தான் இதுக்கான தாத்பரியம். நமது வாழ்க்கையில எந்த காரியம் செய்ய போறோம், காரியம் அனைத்தும் தலைமையா இருக்கக்கூடியது வந்து விநாயக பெருமான் தான். அதனால தான் நம்ம ஆரம்பிக்கிற செயல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இடையூறு இல்லாமல் நல்லபடியா முடிய வேணும் அப்படின்றதுக்கான நம்ம பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கிறோம். ஊ அப்படின்ற எழுத்து வந்து உயிர் எழுத்துக்களுடைய வரிசையில ஐந்தாவதா வரக்கூடியதை குறிக்குது. அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா மெய், வாய், கண், மூக்கு, செவி அப்படின்ற ஐம்புலன்களையும் மனிதர்கள் அடக்கி வைத்து கொண்டால் ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்ற கருத்து இதுல வந்து அடங்கியிருக்கு. இப்ப மனிதர்கள் துவங்கக்கூடிய விஷயம் எதுவா இருந்தாலும் அது தடையின்றி நடக்கிறதுக்கு இந்த நம்ம போடக்கூடிய ஊ அப்படின்ற பிள்ளையார் சுழியில வந்து இதுல வந்து அடங்கியிருக்கு. ஊ அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும்னா இது வந்து காத்தல் எழுத்து அப்படின்ட்டு வந்து குறிப்பு இருக்கு. இந்த வந்து இறைவனை நம்ம பாதுகாப்பா நமக்கு வழி நடத்துகிறார் அப்படின்றதுக்கான கருத்தும் இதுதான். நம் செயலில் வந்து செய்யக்கூடிய எல்லா விதமான செயல்களையும் தடையின்றி நடக்க வேணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த விநாயக பெருமானை நினைச்சு நம்ம போடக்கூடிய இந்த ஊ அப்படின்ற எழுத்துல தான் வந்து இருக்கு. இந்த விநாயகருடைய முகத்தோற்றமே ஓம் அப்படின்ற ஓங்கார பிரணவத்துடைய சுருக்கமா ஊ அப்படின்னு முன்னெழுத்தை எழுதி ஏனைய எழுத்துக்கள் பின் வரக்கூடியதுதான் நம்மளுடைய மரபா வந்து இருக்கு. ஒளி வடிவிலும் சரி வரி வடிவிலையும் சரி ஐந்தின் கூட்டமா பிரணவத்துடைய அகரம் வந்து இருக்குது. அது பிரணவத்துடைய அகரம் சிவத்தையும் சிவபெருமானையும், உகரம் வந்து சக்தி பார்வதி தேவியும், மகரம் மலமையும், நாதம் மாயையையும், விந்து உயிராகும். இது எல்லாம் சேர்ந்ததுதான் அந்த ஊ அப்படின்ற எழுத்து. இதற்குள்ள வந்து அகரம் முகரம் வடிவம் எல்லாமே சேர்ந்து பிள்ளையார் சுழி வந்து சிவசக்தியுடைய சேர்க்கையை வந்து நமக்கு குறிக்குது.
அதனால தான் நம்ம வீட்டில் எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் விநாயக பெருமானை நினச்சிட்டு நம்ம வந்து தொடங்கணும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அதனால இந்த ஒரு எழுத்துனை உங்கள் வீட்டில் எழுதி வச்சா போதும், உங்கள் தலையெழுத்தே மாறும். ஏழையாக இருக்கிறவங்க கூட உங்களுடைய தலையெழுத்தை பணக்காரராக மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த விநாயக பெருமானுடைய ஊ அப்படின்ற விநாயகர் சுழியில இருக்கு அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் எந்த நம்ம முன்னோர்கள் எந்த ஒரு காரியத்தை நம்ம தொடங்கினாலும் ஆன்மீக ரீதியாக நமக்கு வலியுறுத்தக்கூடிய எல்லா விஷயத்துலையும் நம்ம ஒரு சில பரிகாரங்களை நம்ம பண்றது வழக்கம். இப்போ இந்த ஒரே ஒரு ஊ அப்படின்ற எழுத்தை உங்க வீட்டில் பூஜை அறையில நீங்க வந்து மஞ்சள்ல எழுதி வச்சீங்கன்னா எல்லா சகல விதமான யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதும், இதுக்கு மேலே வேற ஒரு பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து இதுல இருக்கு. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.